மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Voice of Vikram YouTube channel. இந்த வீடியோல சில முக்கியமான நியூஸஸ் எடுத்து வந்திருக்கோம். என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நியூஸ். இந்த நியூஸ் வந்து நம்ம பார்க்கும்போது ரொம்பவே மனசு வந்து நமக்கே ஒரு மாதிரி வலிச்சிச்சு. என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 40 பேர் ஒரு பஸ்ஸில் போயிருக்காங்க. பஸ் எங்கேருந்து எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்லேருந்து பெங்களூர் போயிட்டு இருக்காங்க. பஸ் இப்போ நைட்டு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா விடிய காலைல 3 மணிக்கு வந்து பஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆகி தீ பிடிச்சி எரியுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு குடிகார நாய்ங்க தான் இந்த 40 பேர் வந்து பஸ்ல என்ன பண்ணிருக்காங்க, பஸ்ஸோட டேங்க்ல போய் இடிச்சு அது சிக்கிக்கிட்டே போனதுனால பஸ் வந்து ஃபயர் ஆயிருக்கு. இந்த ஃபயர்னால பார்த்தீங்கன்னா 24 பேர் இறந்து போயிருக்காங்க. 24 பேர் மட்டும் இல்லாம 4 அப்பாவி குழந்தைகளும் இறந்துருக்காங்க. இந்த குடிகார நாய்ங்க 2 பேர் பண்ண காரணத்தினால எதுக்கு சாகுறோம் அப்படின்னு தெரியாம 28 பேர் செத்து போயிருக்காங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா 3 மணிக்கு வந்து இந்த விபத்து நடந்திருக்கு. இந்த குடிகார நாயங்க வந்து பெட்ரோல் பங்க்ல பண்ண அலப்பறையெல்லாம் பார்த்தா அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு ரொம்பவுமே ஒரு மன வேதனையா இருக்கு. அவங்க சாவறதும் இல்லாம சம்மந்தமே இல்லாம 28 பேர் செத்து போயிருக்காங்க. இது வந்து என்னத்தை சொல்றது அப்படின்னு தெரியல. நாளை எதை நோக்கி போகுதுன்னு நமக்கு தெரியல. செல்வ மாலினி அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில இருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா நைட் வந்து டியூட்டி முடிச்சுட்டு கோயில்ல வந்து அவங்க வந்து சேவையெல்லாம் செய்வாங்களாம். டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போறப்போ ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு போயிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை நிறைய வந்து பார்த்தீங்கன்னா காசு கிடந்திருக்கு. இந்த காசு வந்து அவங்க பார்க்கும்போது உள்ள பார்க்கும்போது கட்டு கட்டு 500 நோட்டா இருந்திருக்கு. இதை பார்த்தோம்னா அந்த வழியா போலீஸ் வரும்போது அவங்கள்ட்ட கூப்பிட்டு சொல்லி அந்த காசு வந்து அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. சரி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, இல்லை எனக்கு அன்டைம் ஆயிடுச்சு, இப்போ என்னால் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, காலைல வந்து உங்களுக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அது காலைல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 லட்சத்துக்கு மேலே இருந்திருக்கு அந்த பண மூட்டையில. ஸோ கோடியில ஒருத்தருக்கு வந்து இந்த மனசு இருக்கு. மதுரையில பார்த்தீங்கன்னா வந்து ரேபிடோ ஒரு பொண்ணு வந்து புக் பண்ணியிருக்காங்க. ரேபிடோ புக் பண்ணும்போது அந்த பையன் வந்து கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல இறக்கி விட்டுருக்காப்புல. திருப்பி வந்து அதே பையனை புக் பண்ணியிருக்காங்க, அதே பொண்ணு. திருப்பி அவங்க கூட்டிட்டு வந்து இறக்கும் போது அவங்க ஹஸ்பண்ட்டை போய் சொல்லி இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் மேல கேஸ் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டீங்கன்னா போலீஸ் அந்த கேஸை எடுத்துக்கிட்டு அந்த பையன் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த பையனை வந்து விசாரிக்கும் போது அந்த பையன் என்ன சொல்றாப்புலன்னு பார்த்தீங்கன்னா, நான் திருப்பி கூட்டிட்டு வரும்போது அதுலயே அந்த பொண்ணு என்ன சொன்னாங்க சொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பைக் ஓட்ட கத்துத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா அவர் பைக் ஓட்ட கற்றுக் கொடுக்கும் போது தான் வந்து ரெண்டு பேருக்கு நெருக்கம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் ஒன்றாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா உங்க மேல கம்ப்ளைண்ட் வந்துருக்கு. யார் மேல தப்பாவே இருக்கட்டும், ஆனா வந்து இந்த பொண்ணோட போட்டோ போட மறுக்கிற நீங்க இந்த கேஸ்ன்னு சொல்லல, எந்த கேஸா இருந்தாலும் ஒரு பொண்ணோட போட்டோ போட நீங்க மறுக்கிறீங்க நியூஸ்ல மீடியால. ஆனா வந்து ஒரு பையனோட போட்டோ வந்து டக்குன்னு போட்டுறீங்க. அப்ப அவனுக்கு வந்து ஃபியூச்சர் இருக்கு, அதை வந்து யாருமே யோசிக்க மாட்டாங்க. யாரு உண்மை சொல்லிருக்காங்க யார் பொய் சொல்றாங்கன்னு விசாரிச்சு தான் தெரியும். அதை விசாரிக்கும் போது போலீஸ் வந்து கரெக்டாக விசாரிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். வீடியோ பார்க்குற யாராச்சும் வந்து லாட்டரி டிக்கெட் போடுறவங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லக்கு அடிக்க விடாதா அப்படின்னு நிறைய இடத்துல எங்கே இருப்பீங்க. அபுதாபியில் வசிக்கிற நம்ம இந்திய வாழ் மக்கள்ல ஒருவரான ஒரு பையனுக்கு வந்து கிட்டத்தட்ட 24 கோடி வந்து லாட்டரி டிக்கெட் விழுந்திருக்கு. இது ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கும், அவருக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கும். நம்ம கேட்கும் போது நமக்குமே சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாட்டரி டிக்கெட் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து போட்டு பார்த்து அது போறவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி என்ன அப்படின்னு. வலியை விட அந்த ஏக்கம் தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்துடாதா நாளைக்கு வந்துடுறானா அந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல வசிச்சிருக்க, அபுதாபியில் வசிச்சிருக்க ஒரு இந்தியருக்கு வந்து விழுந்திருக்கும் போது உங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்கும். எனக்கு அதோட ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஓகே மக்களே, அடுத்த வீடியோல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.